பார்த்தாலும் இங்கே ஃபோனிக்ஸ் சொல்லிக் கொடுக்குறாங்க, அங்கே ஃபோனிக்ஸ் சொல்லிக் கொடுக்குறாங்க, இது சொல்லிக் கொடுக்குறாங்க, இங்கே வந்து இவ்வளோ ஃபீஸ், அங்கே இவ்வளோ ஃபீஸ்ன்னு சொல்கிறாங்க. நிறையா பேர் நிறைய விதமாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஃபோனிக்ஸ் கிளாஸஸ் வைக்கிறாங்க. இப்போ ஒரு ஃபோனிக்ஸ் கிளாஸை நீங்கள் சூஸ் பண்ணணுன்னா மூணு விஷயம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து கரெக்டாக செக் பண்ணி சூஸ் பண்ணுங்கள். The first thing, reasonable fees. ஏன்னா ஃபோனிக்ஸை பொறுத்த அளவுக்கு ஒரு சைல்டுக்கு 5 டேஸ் கண்டினியூவல் டீச்சிங் இருந்தால் மட்டும்தான் அந்த குழந்தையால் ரீடிங் பவர் அப்சர்வ் பண்ண முடியும். ஏன்னா இப்போ நாங்கள் சொல்லிக் கொடுக்குற ஒரு மெத்தடை பேரண்ட்ஸால் வீட்டில் ரெப்ளிகேட் பண்ண முடியாது. ஏன்னா டீச்சரோட ஸ்டைல் ஒன்று இருக்கும். எஸ், லாங்குவேஜை பொறுத்த அளவுக்கு அந்தந்த டீச்சர் சொல்லிக் கொடுத்தா தான் அந்த லாங்குவேஜ், அதுவும் consistent teaching will definitely help the child grow. So எங்கேயாவது கிளாஸஸ் 3 டேஸ் வைக்கிறேன், 2 டேஸ் வைக்கிறேன், then that is not even a phonics class, just for business people are doing. இதை நான் 100% சொல்வேன். ஏன்னா நான் சொல்கிறேன், இது நாள் வரைக்கும் எங்கள் கிளாஸஸ் 5 டேஸ் நடந்திருக்கு. எல்லா வீக் டேஸும் மண்டே டு ஃப்ரைடேஸ் இருக்கும். Because இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீ கிராமரில் ஒரு சாப்டர் நடத்துறீங்க, அந்த குழந்தைய வீட்டில் போய் படிச்சுட்டு வான்னு சொல்லலாம். பட் அதுவே ஃபோனிக்ஸில் ஒரு சாப்டர் நடத்திட்டு வீட்டில் போய் ரீட் பண்ணிட்டு வான்னு சொல்ல முடியுமா? முடியவே முடியாது. Because அந்த way of teaching for that particular institution and teacher is completely different. First thing. Second thing, அந்த ஃபோனிக்ஸ் கிளாஸ்க்கு கொடுக்குற டியூஷனுக்கு இல்லை அவங்க ஓன் கரிக்குலம் அண்ட் கோர்ஸ் வச்சுருக்காங்களான்னு செக் பண்ணுங்கள். Because இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய பேர் அப்படியே ரெப்ளிகேட் பண்ணுறாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் நிறைய ஃபோனிக்ஸ் புக்ஸை சொல்ல விரும்பலை. இப்போ அவங்க என்னென்னா, இப்போ நம்ம தமிழ்நாட்டில் எப்படி ரீட் பண்ணுவோம், இக்கு கூட ஆனா can read பண்ணுவோம். ஆனால் நமக்கு இக்கு கூட மெய்யெழுத்துக்கள் நமக்கு இருக்குது. ஆனால் ஒரு English லாங்குவேஜில் அப்படி கிடையாது. அப்போ என்னது, அவங்க என்ன சொல்லிக் கொடுப்பாங்க, கு அ க ஹாஃப் சவுண்டு சொல்லி கொடுப்பாங்க. நமக்கு தமிழில் ஹாஃப் சவுண்டே கிடையாது. நமக்கு மெய்யெழுத்துக்களை தான் அப்படி ஹாஃப் சவுண்டுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அப்போ என்னது, நம்ம தமிழ் வழியில் நம்ம நடத்தணும்னா ஈஸியாக phonics will be understandable to the children. ஓகேங்களா? ஸோ இது எப்படி வரும் அப்படின்னா, மற்றவங்க சிலபஸை ஃபாலோ பண்ணி வரல. இந்த குருகுல லாங்குவேஜ் ஸ்கூல் நாங்கள் நம்மளோட ஃபோனிக்ஸ் சிலபஸ் க்ரியேட் பண்ணியிருக்கோம். நம்ம ஃபோனிக்ஸ் புக் அண்ட் கரிக்குலம் தான் செயின்ட் ஆன் ஸ்கூல் ஃபாலோ பண்ணுறாங்க. முன்னாடி நிறையா ஸ்கூல்ஸ் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம கூட செயின்ட் ஆன்ஸ் பார்ட்னர் ஆயிருக்காங்க. சரிங்களா? ஸோ ஒரு ஃபோனிக்ஸ் கிளாஸ்க்கு ஃபோனிக்ஸ் புக் அவங்களோட ஓன் சிலபஸ் அண்ட் கரிக்குலம் இருக்கான்னு செக் பண்ணணும். இது second thing. Third thing, reasonable fees. நிறைய இடத்துல 2 டேஸ்க்கு 5000, 2500, 3000, 3500ன்னு சொல்கிறாங்க. Choose wisely before you select a phonics class. நம்ம குருகுல லாங்குவேஜ் ஸ்கூலில் we offer 5 days class with a very reasonable amount. We put the children for 1 hour every day. And moreover, if the child is not able to do well, and the child will be given extra classes on Saturdays also, according to the child's performance, right? So வீட்டில் நீங்கள் எந்த ஒர்க்கும் பண்ண வேண்டாம். We will always train the children one on one in Gurukula Language School.
எந்த ஸ்கூலில் பக்கத்தில் வச்சு அந்த டீச்சர் ஃபோனிக்ஸ் சொல்லி கொடுக்குறாங்களோ, that school teaches good. Because இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒவ்வொரு சைல்டும் ஃபாஸ்ட்டாக ரீட் பண்ணுவாங்க, ஒரு சைல்டு ஸ்லோவாக ரீட் பண்ணுவாங்க. அப்படின்னா ஃபாஸ்ட்டாக ரீட் பண்ணுற சைல்டுக்கு ஃபாஸ்ட்டாக போய்கிட்டே இருக்கலாம் சாப்டர்ஸ். ஸ்லோவாக ரீட் பண்ணுற சைல்டுக்கு இன்னும் நம்ம டீச் பண்ணி அந்த பேஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம போகணும், right? So group teaching will never work in phonics. And please don't, இந்த ஸ்கேம்ஸ் நிறையா இருக்குது. Parents, try to protect yourself from all these scams.